ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான டாபிக் பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா பிரதோஷ நாளுங்க. இந்த நாள் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை அன்னைக்கு வரதுனால இது ரொம்பவே ஒரு சிறப்பான விசேஷமான நாள் அப்படின்னு சொல்லலாங்க. அதுவும் இந்த பிரதோஷம் பார்த்தீங்கன்னா ஆனி மாதத்தில் வரக்கூடிய முதல் பிரதோஷ நாளுன்றனால இது ரொம்பவே சிறப்பு வாய்ந்த விஷயம் அப்படின்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட இந்த பிரதோஷ நாள் அன்னைக்கு உங்க வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு நல்ல வேலை கிடைக்காமல் இருந்திருக்கும். அதாவது நீங்க பார்க்கக்கூடிய வேலைகள்ல பார்த்தீங்கன்னா தடைகள், தடங்கள் இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நடந்திருக்கும். இந்த மாதிரி தடைகள் தடங்கள் எல்லாமே விலகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இன்றைய நாள் நடக்கக்கூடிய இந்த பிரதோஷ நாளில் சிவபெருமானுக்கு இந்த ஒரு வழிபாடு செய்யறதுனால உங்க வேலையில இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நீங்கிடும் அப்படின்னு முழு நம்பிக்கையாவே சொல்லலாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா பல பேருக்கு வேலை கிடைக்காமலும் இருக்கலாங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்க இன்றைய நாள் வந்து சிவபெருமானுக்கு எந்த ஒரு வழிபாடு நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக கூடிய சீக்கிரமே உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும் அப்படின்னு முழு நம்பிக்கையாகவே சொல்லலாங்க. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சுவாரஸ்யமான வீடியோவாக இருக்குங்க. இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பல பேருடைய வாழ்க்கையில் அவங்க பார்க்கக்கூடிய வேலையில் வந்து ரொம்பவே ஒரு சிக்கல் வாய்ந்த விஷயமாவே நிறைய விஷயங்கள் நடக்குங்க. அதாவது என்னதான் நீங்கள் கவனமாக வேலை செஞ்சாலும் அதில் சில விதமான சிக்கல்கள் ஏற்பட்டு இருந்திருக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் பார்க்கக்கூடிய வேலையில் சிக்கல், பிரச்சனை இந்த மாதிரி பல விதமான விஷயங்கள் கண்டிப்பாக நடந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்காமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இன்றைய நாள் நடக்கக்கூடிய இந்த பிரதோஷனால இந்த ஒரு வழிபாட்டை மட்டும் செய்திடுங்க. இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்யறதுனால பார்த்தீங்கன்னா நல்ல வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கு ஒரு நல்ல வேலை கண்டிப்பாக கிடைக்குங்க. அதே போல் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்க பார்க்கக்கூடிய வேலையிலேருந்து ப்ரமோஷன் கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. ஸோ உங்களோட ஆசைகள் எல்லாமே நிறைவேறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு வழிபாட்டை மட்டும் செய்திடுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இன்றைய காலகட்டத்தில் அரசாங்க வேலைக்காக நிறைய பேர் காத்து இருக்காங்க அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ உங்களுக்கான ஒரு நாள் அப்படின்னு இந்த நாளை சொல்லலாங்க.
இந்த நாள் பார்த்தீங்கன்னா புதன்கிழமையில வரக்கூடிய பிரதோஷ நாள் அப்படின்றதுனால நீங்க எல்லாரும் இன்றைய நாள்ல வந்து சிவபெருமானுக்கு இந்த ஒரு வழிபாட்டை மட்டும் செய்தாலே போதுங்க. உங்க வேலையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளும் நீங்கி கூடிய சீக்கிரமே ஒரு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த அனைத்து விதமான வேண்டுதல்களும் உங்களுக்கு நிறைவேறுவதற்கு பார்த்தீங்கன்னா சூரிய பகவானோட அருள் வந்து உங்களுக்கு பரிபூரணமா இருக்கணுங்க. ஸோ சூரிய பகவானோட அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த புதன்கிழமை அன்னைக்கு சூரிய பகவான் வழிபாடு செய்வது ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்த விஷயமாவே சொல்லலாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா புதன்கிழமையில வரக்கூடிய பிரதோஷ நாளான இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சூரிய பகவானையும் சிவ பெருமானையும் ஒன்றாக சேர்த்து வழிபடுவதன் மூலம் பார்த்தீங்கன்னா வேலை தொடர்பான அனைத்து விதமான வேண்டுதல்களும் கண்டிப்பா நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி வேலை தொடர்பான அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேறுவதற்கு சிவ பெருமானுக்கு எந்தெந்த பொருட்களை வச்சு அபிஷேகம் செய்யணும் அப்படின்றத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதாவது இந்த பிரதோஷ நாள சிவபெருமான வழிபாடு செய்வதற்கு என்ன மாதிரி முறையில் செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும், எப்படி செய்யணும் அப்படின்னு இந்த வீடியோ மூலம் தெரிந்து கொள்ளுங்க. பிரதோஷமும் சிவ ராத்திரியும் பார்த்தீங்கன்னா சிவ பெருமானுக்குரிய விரத தினங்களாக சொல்லலாங்க. பிரதோஷ தினத்தன்று பார்த்தீங்கன்னா விரதம் இருந்து சிவ பெருமானை வழிபடும் பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்துமே நீங்கிடும் அப்படின்னு முழு நம்பிக்கையாவே சொல்லலாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த புதன்கிழமையில வரக்கூடிய பிரதோஷ நாளானது பார்த்தீங்கன்னா மிகவும் ஒரு விசேஷமாக சொல்லப்படுது. ஏன் பார்த்தீங்கன்னா புதன்கிழமையில் வரக்கூடிய ராகு காலமானது 4:30 மணி முதல் 6 மணி வரை இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரம் தாங்க பிரதோஷ நேரமும் இருக்கு அப்படின்றதுனால இந்த நாள் ஒரு சிறப்பான நாள் அப்படின்னு சொல்றாங்க. அதோடு மட்டுமல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த புதன்கிழமை என்பது சூரிய பகவானுக்குரிய ஒரு கிழமையாக சொல்லலாங்க. சூரிய பகவானுக்குரிய கிழமையால் திகழ்வதால் இந்த புதன் பிரதோஷமானது மிகவும் சிறப்புக்குரியதாக சொல்லலாங்க. அதாவது இந்த நாள் ஒரு மங்களகரமான நாள் கூட சொல்லலாங்க. இந்த பிரதோஷ தினத்தன்று பார்த்தீங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயத்திற்கு சென்று அங்கு சிவ பெருமானுக்கு அபிஷேகம் கண்டிப்பா செய்யணுங்க.
அபிஷேகத்திற்காக பார்த்தீங்கன்னா இளநீர் வாங்கி தர வேண்டுங்க. அதே போல இளநீரை வாங்கி தந்து விட்டு இளநீர் அபிஷேகம் நடக்கும் பொழுது வேலை தொடர்பான வேண்டுதலை நீங்க மனதார சிவ பெருமானிடம் சொல்லி வேண்டி கொள்ளலாங்க. இளநீரை தவிர்த்து பார்த்தீங்கன்னா பால், தயிர், விபூதி, சங்கு, பச்சரிசி மாவு, கங்கா தீர்த்தம் இந்த 6 பொருட்களை ஏதாவது ஒரு பொருளையாவது நீங்க அபிஷேகத்திற்காக கண்டிப்பா வாங்கி தர வேண்டும். இந்த பொருட்களை எல்லாம் நீங்க வாங்கி தரும்போது உங்க வேலையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடங்கல்களும் நீங்க கண்டிப்பா உங்க வேலைக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல ரொம்ப நாளா வேலைக்காக காத்து இருப்பவர்களும் பார்த்தீங்கன்னா இந்த 6 பொருளை நீங்க வாங்கி தரதுனால கூடிய சீக்கிரமே உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையாவே சொல்லலாங்க. இப்படி செய்துவிட்டு பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களில் இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு ஒரு தீபம் ஏற்றி கண்டிப்பா வழிபாடு செய்யணுங்க. இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடிய இந்த பிரதோஷ நாள சிவ ஆலயத்திற்கு சென்று சிவபெருமானுக்கு அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொண்டு சிவபெருமானை வணங்கி அதன் பிறகு அங்கு இருக்கக்கூடிய நவ கிரகங்கள்ல சூரிய பகவானுக்கு ஒரு தீபத்தை ஏற்றி மனதார வழிபாடு செய்திடுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு அபிஷேகம் நடக்கும் பொழுது சிவபெருமானின் மூல மந்திரத்தை குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா 9 முறையாவது நீங்க உச்சரிக்க வேண்டுங்க. அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 108 முறை கூட உச்சரிக்கலாம். ஆனால் 108 முறை உச்சரிக்க முடியாதவர்கள் பார்த்தீங்கன்னா 9 முறை மனதார பார்த்தீங்கன்னா சிவபெருமானின் மூல மந்திரத்தை உச்சரிக்க வேண்டுங்க. ஸோ இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்றதுனால சிவபெருமானோட அருளும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு முழுமையாக கண்டிப்பாக கிடைக்குங்க. ஸோ நீங்கள் சொல்லக்கூடிய சிவபெருமானின் மூல மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓம் தத் புருஷாய வித்மகி மகி தேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரசோதயாத். இந்த சிவபெருமானின் மூல மந்திரத்தை உச்சரித்தாலே போதுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே சிவலிங்கம் வைத்திருந்தால் அந்த லிங்கத்திற்கு இளநீர் அபிஷேகம் செய்துவிட்டு சிவபெருமானுக்கு ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து இந்த சிவபெருமானின் மூல மந்திரத்தை மனதார உச்சரிக்க வேண்டுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா உங்க வேலை தொடர்பான வேண்டுதலை முன்வைத்து மனதார வழிபட்டு விட்டு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி வழிபாடை நிறைவு செய்து கொள்ளலாங்க.
ஸோ இன்றைய நாள் நடக்கக்கூடிய இந்த புதன்கிழமையில வரக்கூடிய பிரதோஷ நாளான இன்னைக்கு சிவபெருமான நீங்க இந்த மாதிரி வழிபாடு செய்வதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய வேலை தொடர்பான அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கி நீங்க நினைத்த விஷயங்கள் அனைத்துமே நிறைவேறும் அப்படின்னு முழு நம்பிக்கையாவே சொல்லலாங்க. ஸோ எல்லாரும் இன்றைய நாள் நடக்கக்கூடிய இந்த பிரதோஷ நாளில் இந்த ஒரு விஷயத்தை எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் இன்றைய நாள் நடக்கக்கூடிய இந்த பிரதோஷ நாளில் இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்யறதுனால கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள், தடங்கள் இது எல்லாமே நீங்கிடும் அப்படின்னு இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைஞ்ச மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.